பொங்கலுக்கு வீடு க்ளீன் ஆகுது பாருங்க. மேலே அசிஸ்டன்ட் ஏறி எல்லாம் மேலே இருக்கிறதெல்லாம் எடுத்து கொடுத்துட்டா. வேலை செய்யக்குள்ள ஞாபகம் இருக்க மாட்டேங்குது வீடியோ எடுக்க. எல்லாம் வாங்க. எல்லாத்தையும் எடுத்து இப்போ வெளியே வச்சிட்டு இருப்போம் எல்லாம். இந்த தட்டுங்களெல்லாம் கூட கொண்டு போய், ஆ? ஆ, எங்க அண்ணன் கூட இதோ. இந்தா, இதில் இந்த சில்லறை சாமான் ஃபுல்லாக எதுவும் கீழே கொட்டாத மாதிரி இதில் எடுத்து வை எல்லாம். சரி, இங்கே எடுத்து வை, நான் எடுத்து வச்சுக்கிறேன். சரி, அப்படியே உட்காந்து நான் உட்காந்து எடுத்து வை. எல்லாம் பவுட்ரு, இந்த சீப்பு, மாத்திரை, மருந்து, அந்த சோப்புங்க எல்லாம் இதில் போடு. யாரும் இல்லை. அது கொடு, அது கொடு. அது நேற்று கொண்டு போய் எங்கள் அக்காவுக்கு கொடுத்துடலான்னு எடுத்து வச்சேன். பீரோ சாவி.
டீ கப்பில் வச்சுக்கிறா, எடுத்து போய் வச்சுக்கோ.
என் அசிஸ்டன்ட் பாருங்க, எங்கே ஏறி உக்காந்துருக்காங்க. புடவை ஒன்று தான் கட்டியிருக்கா. வேஷ்டி கட்டியிருந்தான்னா இன்னும் நல்லாயிருக்கும். ஆம்பளை தோந்துருவாங்க. பார்த்து லீலா. நீ பேசிட்டா நான் அதை 1 மணி நேரம் உட்காந்து கட் பண்ணணும். அம்மா, எனக்கு எங்க அது ஒன்று தான் இருந்தா இன்னும் இருக்குமே மாஸ்க்கு எனக்கு. ஆ, ஆமாம் ஆமாம், போன தடவை வந்துக்குள்ளே எடுத்துகிட்டு வந்தேன். தம்பி கொடுத்தான், எடுத்துகிட்டு வந்தேன். பார்த்து ஸ்லாப் இதுக்கு கொடுக்க போகுது படக்குன்னு. அது இண்டைங்க எவ்வளோ போய் சொல்லிப்பான் என்ன தலையிலையா கட்டிட்டு கிடக்குறான். இந்த மாதிரி வேலைக்கு தான் வச்சுருந்தோம். வேற என்ன அது வேலை நமக்கு என்ன வரப்போகுது? ஒன்றும் இல்லை. இதோ இந்த மேலே அடிக்கெல்லாம் ஏறி என்ன பண்ணுற? அதுக்கு தான் இந்த ரேஷன் கடைக்காரங்க கேட்டு வாங்கிட்டு வந்து, அது எங்கள் வீட்டுக்கு வந்து 6-7 வருஷம் ஆகுது. அதை எந்த கேன முண்டையோ பார்த்துட்டு போய் ரேஷன் கடைக்காரங்கிட்ட சொல்லியிருக்கா. அது வேற ஒரு விஷயம். ஆ, அவளும் இவளும் ஃப்ரெண்டுன்னா அவளோட வச்சுக்கணும். அந்த ட்ரம்மை போய் சொல்லியிருக்காங்க ரேஷன் கடைக்காரங்கிட்ட. அவங்க சட்டம் பேசியிருக்கிறாங்க அவங்க. வீடு க்ளீன் ஆகிட்டுருக்கு. இந்த ஒரு ரூம் க்ளீன் பண்ணிட்டாங்க. நல்லா ஃபேன் எல்லாம் தொடச்சி பொங்கலுக்கு இப்பயே செஞ்சு வச்சுட்டு வந்துடுங்க. பொங்கலுக்கு இங்கெல்லாம் இந்த செவுரையே கழுவுவாங்க தண்ணி ஊற்றி. எல்லா சாமானும் வெளியே எடுத்து வச்சுட்டோம். வச்சுட்டு பீராவெல்லாம் வெளியே நவுத்தி அந்த பக்கம்லாம் அடியிலெல்லாம் தொடச்சி எல்லாம் நீட்டாக பண்ணிட்டாங்க. எல்லாம் இந்த செல்ஃபெல்லாம் தொடச்சி வச்சுருக்காங்க. இப்போ இதெல்லாம் எடுத்து ஜன்னலெல்லாம் தொடச்சிட்டாங்க. ஜன்னல்லாம் லிக்விட் போட்டு தொடச்சாச்சு எல்லாம். இப்போ பாத்திரம் ஃபுல்லாக வெளியே விளக்கி வச்சுருக்காங்க. அது மேக்கப் செட்டெல்லாம் அதில் இருக்குது. மாத்திரை, மருந்து, லொட்டு எல்லாம். இப்போ இது காஞ்ச உடனே இது இந்த ஒரு ரூம் ரெடி ஆயிடுச்சு. மேலே பாத்திரம் கொஞ்சம் கமுத்திட்டு இருக்காங்க. வெளியெல்லாம் காயுது. இதை இங்கெல்லாம் எடுத்து வச்சுருக்காங்க.
ஃப்ரிட்ஜு ரெடி ஆகிட்டு இருக்குது. ஃப்ரிட்ஜெல்லாம் தொடச்சி ரெடி பண்ணிட்டுருக்காங்க. அப்புறம் எல்லாம் கிச்சன் ரெடி ஆகிட்டுருக்கு. வாங்கிட்டியா லீலா?
வாங்கிக்கலாம். ராஜ்குமார்
ஆ ஆ
ராஜ்குமார் 3 கிலோ 100 போட்டு பாட்டு போற அப்படி அவங்ககிட்ட அவன் 200 சொல்கிறான்.
ஓ கிச்சன் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். என் ஹஸ்பண்ட் மேலே ஏறி எடுக்கலாம் தான் மறந்தே போயிட்டேங்க. ஒரே டென்ஷன் வேறு. மோட்ரு தண்ணி எடுக்காதனால காலையிலேருந்து டென்ஷன் இவ்வளோதான் இல்லை. ஒன்று போனால் ஒன்று பிரச்சனை. மோட்ரு தண்ணி எடுக்கல. காலையிலேருந்து மோட்ரு ஓடுது, தண்ணி போடல. உள்ளே ஓஸ் போட்டிருக்கோம். அந்த ஓஸ் ஏதாவது உடஞ்சிருச்சா அதில் ஏர் வாங்குதா என்னன்னு தெரியல. தண்ணி என்னென்னவோ பண்ணுறோம் காலையிலேருந்து. அதே டென்ஷன். ஃபுல்லாக லிக்விட் போட்டு மேலே ஃபுல்லாக பாருங்கள். அப்படியே அசிஸ்டண்ட்டை ஏறி அவன் நல்லா ஆம்பளை மாதிரி நல்லா செவுரு ஃபுல்லாக க்ளீன் பண்ணி இந்த டைல்ஸ் எல்லாம் லிக்விட் போட்டு பாருங்கள் எப்படி பள பள பளன்னு இருக்குது. எல்லாம் பண்ணி கிச்சன் எல்லாம் கழுவி எல்லாம் துடைச்சாச்சு. எல்லா வேலையும் பண்ணியாச்சு. டப்பாவெல்லாம் கழுவி பாருங்கள், எல்லாம் காய வச்சு எடுத்துகிட்டு வந்து கொடுத்தாங்க. நான் அடுக்கிட்டு இருக்கேன். நானும் கூட வேலை செய்கிறேன், என்ன செய்ய முடியும். மேலெல்லாம் அடுக்கிட்டா கீழே வரைக்கும். லீலா, இந்த மேலே இருக்கிற சாமான் பூரா அங்கே போகணும் லீலா.
ம் எது இதா?
அந்த ஃபுல்லாவுமே ஏன் என்ன பச பசன்னுங்குது.
அங்கேயே போயிட்டுமா?
மேலே வச்சிரு. இந்த இட்லி குண்டான் கூட எடுத்துகிட்டு போய் அங்கே வச்சிரு.
ம்
பெரிய பாத்திரம் ஃபுல்லாக அங்கே அவளை எடுத்து கட்டில் மேலே வச்சுட்டு அவளை எடுத்து தர சொல்லு. பாருங்க அசிஸ்டண்ட் எல்லாம் நீட்டாக லிக்விடு போட்டு அப்படியே பல பலன்னு தொடச்சி நல்லா எடுத்துகிட்டு வந்து கொடுத்துட்டா.
சரி.
அப்படி நான் நல்லா அடுக்கிட்டேன். சாமி இதெல்லாம் எடுத்து வைக்கணும். அப்படியே எடுத்து வச்சிட்ருக்குறோம். இப்போ தான் சாப்பிட்டாங்க. எதுவும் செய்யலைங்க. காலையிலையும் இட்லி, இப்பயும் இட்லி. செய்ய டைம் இல்லை. இந்த குக்கருங்களெல்லாம் கூட கொண்டு போய் அங்கே வச்சிரு.
ம் ம் சரி, எடுத்து விடுங்க.
நம்ம வேணா எடுத்துக்கலாம், ஒன்றும் இல்லை. அந்த இதில் சப்போட்டா பழத்தை இதில் கொட்டிட்டு இல்லை அந்த குண்டானை மட்டும் வச்சிரு.
ம் ம்
மீதி அந்த குண்டான், அந்த இந்த ரெண்டு குக்கரு, அந்த பெரிய பாத்திரங்க எல்லாம் அங்கே போயிட்டோம் பாருங்கள்.
ம் ம்
அப்படியே ஃப்ரிட்ஜை எவ்வளோ அழகாக துடைச்சிருக்கா பாருங்கள். அப்படியே புது ஃப்ரிட்ஜு மாதிரி இருக்குது. ஏற்கனவே ஓரளவுக்கு நான் நல்லா வச்சுருப்பேன். நல்லா துடைச்சிட்டேன் எல்லாம் ஒன்றோட. கொஞ்சம் 4 மாதம் வராதனால அழுக்கா சுவிட்சு துடைக்கலன்னு நினைக்கிறேன்.
அது எது இதாவா?
எல்லா சுவிட்சும் துடைக்கணும். ஆமாம், எல்லாமே துடைக்கணும்.
அது படுத்து கட்டலாம்.
சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு இல்லை துடைக்குள்ள சொல்லு, மெயின் ஆஃப் பண்ணிடுறேன்.
ம்.
அது மட்டும் கதவு கதவெல்லாம் துடைச்சிடணும்.